எல்ஐசியில் காலியாக உள்ள பணி இடங்களை நிரப்பாமல் காலம் தாழ்த்தும் நிர்வாகமே, உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம், உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம். காலி பணியிடங்களை நிரப்பாமல், காலி பணியிடங்களை நிரப்பாமல் காலம் தாழ்த்தும் எல்ஐசி நிர்வாகமே, நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? எல்ஐசி நிர்வாகமே, காலி பணியிடங்களை நிரப்பாமல், காலி பணியிடங்களை நிரப்பாமல் காலம் தாழ்த்தும் எல்ஐசி நிர்வாகமே, நியாயம் தானா? நியாயம் தானா? வழங்கிடுக, வழங்கிடுக, சங்க அங்கீகாரம் வழங்கிடுக, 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 சங்க அங்கீகாரம் வழங்கிடுக. அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம், அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். தாழ்த்துவது என்பது எப்படி சரியாக இருக்கும்? முப்பத்தி எட்டு பேர் இருக்கிற ஒரு வேலை பணிக்கு நாலாயிரத்துக்கும் மேல விண்ணப்பிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்திய நாட்டிலே அரசு வேலை என்பது கனவாக இருக்கிறதே தவிர இன்னமும் நனவாகவில்லை. அப்படி இருக்கும்போது எல்ஐசி ஒரு பொதுத்துறை, இதுல வந்து காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லி நாம் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஊதிய உயர்வுக்காகவோ பஞ்சப்பணிக்காகவோ பயணப்பணிக்காகவோ இல்லை, பொதுமக்கள் நலனும் இருக்கிறது, இதனுடைய நிறுவனத்தினுடைய வளர்ச்சியும் இருக்கிறது. அந்த அடிப்படையில ஒரு மணி நேரம் வேலை இருக்கும், சம்பளத்தை இழந்து சாதாரணமா நாம பண்ணல. இன்றைக்கு ஒரு மணி நேரம் நான் இங்க கத்துனேன்னா எனக்கு இன்னைக்கு இந்த ஒரு மணி நேரத்துக்கான சம்பளம் இல்லை என்றதுதான். அப்ப பொதுத்துறை நிறுவனங்களை எப்படியெல்லாம் சீரழிக்க முடியும் என்று இந்த மத்திய அரசு நினைக்கிறது என்று சொன்னால், அங்கே உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப மறுக்கிறது என்பதுதான் நமக்கு தெளிவாக தெரிகிறது. காலி பணியிடங்களை நிரப்பும் போது இந்த நிறுவனம் வளர்ச்சி அடையும். இந்த நிறுவனத்தில் உள்ள லாபம் என்பது பொதுமக்களுக்கு தான் போனஸா பிரித்து கொடுக்கப்படும். இது தனியார் நிறுவனம் அல்ல. மத்திய அரசுடைய பல திட்டங்களுக்கு எல்ஐசி லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வாரி வாரி வழங்குகிறது. அப்ப இந்த நிறுவனம் வளர வேண்டிய அக்கறை யாருக்கு என்றால் மத்திய அரசுக்கு இருக்க வேண்டும். ஆனால்